நெருப்பென நின்றவன், தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் என்று மாணிக்க வாசக பெருமான் சொல்லுகிறார். எல்லா வல்ல எம்பெருமான் எப்படி ஆட்கொள்கிறான்? சீர்காழியிலே ஞானப்பாலை கொடுத்து சம்பந்தர் பெருமானை ஆட்கொள்ளுகிறான். பாலை கொடுத்து சம்பந்தரை ஆட்கொள்ளுகிறான். வெப்பு நோய் என்கிற சூளை நோயை கொடுத்து திருநாவுக்கரசர் பெருமானை ஆட்கொள்ளுகிறார். திருமணத்தன்றைக்கு தடுத்து ஆட்கொண்டு ஓலை கொடுத்து அந்த ஓலையின் மூலமாக சுந்தரரை ஆட்கொள்ளுகின்றார். தென்னவன் பிரம்மராயன் என்று சொல்லப்படுகின்ற எல்லாம் வல்ல எம்பெருமான் நூலை கொடுத்து ஆட்கொள்ளுகிறான். பாலை கொடுத்து சம்பந்தனை, சூளை நோயை கொடுத்து நாவுக்கரசனை, ஓலை கொடுத்து சுந்தரரை, நூலை கொடுத்து மாணிக்க வாசகரை ஆட்கொண்ட எம்பெருமான் இதோ அற்புதமாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சியை நாம் பெருமையோடு பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜலால தீபத்தை இங்கே அர்த்தநாரி வெளிப்படுகின்ற அந்த கணப்பொழுதிலே அழகாக அற்புதமாக நேர்த்தியாக ஆளால சுந்தரனாக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அரோகரா. இதோ ஜலால தீபத்தை இன்றைக்கு ஆடி பாடி அண்ணாமலை தொழுவோம் என்று சொல்லுகின்ற அந்த நிலையிலே அற்புதமாக ஆடி பாடி அண்ணாமலை தொழுகின்ற எம்பெருமான் அழகாக நேர்த்தியாக அர்த்தநாரீஸ்வரராக வெளிப்பட்டு அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான அந்த திருக்காட்சியை திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை மகா தீபம் இன்றைக்கு அற்புதமாக ஏற்றப்படுகின்ற அந்த உன்னத நிலையிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். எம்பெருமான் அற்புதமாக ஆடி பாடி இதோ இதோ வந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி அர்த்தநாரீஸ்வரராக சரிபாதி உமையவளுக்கு கொடுத்து இன்றைக்கு ஆட்கொண்டிருக்கிற எம்பெருமான் உலக நன்மைக்காக இதோ அற்புதமாக வெகு நேர்த்தியாக ஆடி பாடி அண்ணாமலை தொழுவாருக்கு வினைகள் போகுமே என்று இந்த அகண்ட தீபம் ஏற்றப்பட்டு ஜலால தீபம் காட்டப்பட்டு அங்கே அழகாக அற்புதமாக ஜோதி சொரூபமாக தீபமங்கள ஜோதி நமோ நம, தீபமங்கள ஜோதி நமோ நம, திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி தங்கிலா ஜோதினி என ஜோதி சொரூபமாக அண்ணாமலையிலே அக்னி தளத்திலே அற்புதமாக எல்லா வல்ல எம்பெருமானுடைய அந்த அற்புதமான ஜோதி ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி அர்த்தநாரீஸ்வரராக ஒரு பகுதி அங்கே வேட்டி அணிந்து ஒரு பகுதி சேலை அணிந்து அற்புதமாக எல்லாம் வல்ல எம்பெருமான் காட்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அழகு அழகு அற்புதம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு வைப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே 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 சிவாய நம என்று சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை பெருமக்களே. அழகாக அற்புதமாக அந்த தீபம் ஏற்றப்பட்டு இன்றைக்கு எங்கிருந்து பார்த்தாலும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இருக்கக்கூடிய அந்த உன்னதமான அர்த்தநாரி அற்புதமாக வெளிப்பட்டு உமையவளுக்கு சொன்ன அந்த காட்சியை நமக்கெல்லாம் தந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையார், அண்ணாமலையார் பாதத்தை நாம் தொட வேண்டும். உண்ணாமுலை அம்மனோடு உடனாகிய எம்பெருமான் அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா என அற்புதமாக தீபம் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, ஏற்றி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உன்னதமான அற்புதமான காட்சியை SR Tamilan நம் கண்முன்பாக நிறுத்தி இருக்கிறது. பெருமக்களே, கல்மலையாக இருக்கக்கூடிய அந்த மலை உச்சியிலே மிக நேர்த்தியாக தீபம் எரிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே விளக்கு ஏற்றுவதற்காக எம்பெருமான் தீப ரூபத்திலே அற்புதமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆளால சுந்தரனாக நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய உண்ணாமுலை அம்மனோடு உடனாகிய பெருமானாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் அற்புதமாக வெகு நேர்த்தியாக வெகு சிறப்பாக இன்றைக்கு காட்சி கொடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். அர்த்தநாரீஸ்வரராய் நிற்கின்ற அண்ணாமலை போற்றி, எங்கும் எப்போதும் எல்லோரையும் கைவிடாமல் காத்து அருள் புரியும் அண்ணாமலை போற்றி, ஞான தபோதனரை வாவென்று அழைத்து வாழ்வழித்து காக்கும் அண்ணாமலை போற்றி, எங்கிருந்து நினைத்தாலும் நினைத்த போதே முக்தி அருளும் அண்ணாமலை போற்றி, நானும் மாலும் நான்முகனும் முயன்றும் அடிமுடி அறியாமல் நின்ற அண்ணாமலை போற்றி, வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற உன்னதமான திருக்காட்சி, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதற்கு ஏற்ப வெகு நேர்த்தியாக அந்த கோபுர தரிசனத்தை நாம் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான்முகனும் மாலும் முயன்று முயன்று அடிமுடி அறியாமல் நின்ற அண்ணாமலை போற்றி, ஓங்கி வளர்ந்து ஒளியாய் காட்சி அளித்து காத்தருள் புரிகின்ற அண்ணாமலை போற்றி, அப்பனும் அம்மையுமாக நமக்கு காட்சி கொடுத்த அண்ணாமலையான் கண்ணாரமுதன் அதிருங்கலான் இன்றைக்கு நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் என்று சொல்லுகின்ற நிலையிலே எல்லாம் வல்ல எம்பெருமான் ஒப்பிலா மணி ஆர் அமுது கற்றவருக்கு களிப்பு தருகின்ற உன்னதமான அண்ணாமலையாரை இப்பொழுது நாம் தரிசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய SR தமிழன் வாயிலாக இந்த பேரினை பெற்ற அந்த மகிழ்வோடு அடியார்கள் கூட்டம் அங்கே இருக்கின்ற திருக்காட்சியை பார்த்து பார்த்து பரவசப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் நெருப்பென நின்று அற்புதமாக திரு அண்ணாமலையிலே நமக்கு காட்சி கொடுத்து நம்மை மகிழ்வுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே வெகு சிறப்பாக நேரலை தொடர்கிறது SR தமிழன் வாயிலாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அற்புதமாக வெகு நேர்த்தியாக எல்லாம் வல்ல இறைவன் SR தமிழன் வாயிலாக இன்றைக்கு அந்த ஜோதி சொரூபத்தை கண்டு மகிழ்ந்த மகிழ்வோடு வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னவன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லி இந்த அளவிலே SR தமிழனிலே நேரலை தொடர்கிறது. அடியேன் மீனாட்சி மைந்தன் முனைவர் சண்முக திருக்குமரன் இந்த வர்ணனையை வழங்கிய SR தமிழனுக்கு நன்றி பாராட்டுகிறேன். இதுகாரும் தொலைக்காட்சிகளை பார்த்த பெருமக்கள் இன்னும் நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளையும் தொடர்ந்து SR தமிழிலே கண்டு மகிழுங்கள். நேரலை தொடர்கிறது.